சார், மத்திய கல்வி அமைச்சர் தமிழக அரசு நிதி ஒதுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சருடைய இத்தகைய ஆணவ அடாவடி திமிர்கொண்ட பேச்சை தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. புதிய கல்விக் கொள்கை என்கிற பெயரில் இங்கு ஒற்றை நாடு இந்தியா, ஒற்றை மதம் இந்து மதம், ஒற்றை பண்பாடு, ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை உணவு, ஒற்றை உணவு என்று பிறிதொரு இந்திய மக்களிடத்தில் திணிக்கின்ற இந்த முயற்சியை ஒரு காலம் தமிழர் மண் ஏற்காது. அதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
சார், இந்தி திணிப்பு கூடாது, மும்மொழி கொள்கை கூடாதுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆட்சியாளர்கள் நடத்தும் ஸ்கூல்ல வந்து ஹிந்தி பாடமா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன், இங்கே இருக்கிற ஒன்றிய அரசு நடத்துகிற அத்தனை சிபிஎஸ் பள்ளிகளிலும் அதேபோல் இன்டர்நேஷ்னல் பள்ளிகளிலும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளிலும் தமிழ் வழியில் படிக்காமலேயே வெறும் இந்தியும் ஆங்கிலத்தையும் மட்டும் படித்து பட்டம் பெறலாம் என்கிற இந்த நிலை இருக்கிறது. இதை இந்த இழிநிலைக்கு ஆக்கியது ஒன்றிய அரசு தான். மாநில பட்டியலில் இருந்த எமது கல்வி உரிமையை பொது பட்டியலுக்கு மாற்றி அந்த பொது பட்டியலில் இரண்டு அரசுகளும் ஒத்த கருத்து ஏற்பட்ட பிறகுதான் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த ஜனநாயக மாண்பை காலில் போட்டு மிதித்து அதை தன்னகத்தே எடுத்துக்கொண்டு அதிகார வெறியோடு நடந்து கொள்ளுகின்ற இந்திய நாட்டின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரினுடைய இத்தகைய அறிக்கையை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். இன்றைய கூட மாண்புமிகு நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் அவருக்கு சரியான ஒரு பதிலடியை தந்திருக்கிறார். மீண்டும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து போல் ஒரு மொழி போரை தமிழ்நாட்டு மக்களும் தமிழர்களும் நாங்கள் நடத்துவதற்கு எங்களை நீங்கள் தூண்டாதீர்கள் என்று எச்சரித்திருக்கிறார். இது ஒரு அரசின் எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழகம் என்பது நீங்கள் உலக அரங்கில் உலக நாடுகளில் மொழிக்காக தன் உயிரை விட மேலான எமது தாய் மொழியை காப்பதற்கு மொழிப்போர் ஈகையர்களை கொண்ட மாநிலம். அதற்காக தன் உயிரையே தந்திட்ட மான மறவர் கூட்டம் தமிழர் கூட்டம். கடந்த மாதம்தான் மொழிப்போர் ஈகையர்களுக்கு நான் நேரடியாக சென்று தாளமுத்து, நடராஜன் போன்ற எமது மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தி வந்தேன். ஆக எண்ணற்ற எம் தமிழ்ச் சமூகத்தின் உயிர்கள் இந்த மொழி உரிமைக்காக தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு நாவடக்கத்தோடு தான் ஏற்றுக்கொண்ட அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் ஒன்றிய அமைச்சர்கள் இது போன்ற துடுக்கான துடிப்பான வார்த்தைகளை வெளியிடுவதை ஒரு காலத்திலும் தமிழகம் ஏற்காது, தமிழர்கள் ஏற்க மாட்டார்கள். இதற்கெல்லாம் கண்டிப்பாக தேர்தல் களங்களில் பாரதிய ஜனதாவிற்கு சரியான சவுக்கடியை தமிழகம் தரும் என்று நான் கருதுகிறேன்.